அனைவருக்கும் வணக்கம். இந்த புளிச்சக்கீரை தான் கடைய போகிறோம். ரெண்டு கட்டு கீரை ஒரு கட்டு ஆஞ்சி வச்சிட்டோம், இன்னொரு கட்டு ஆய போகிறோம். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. ஒரு கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அகலம் இருக்குங்க, தெரியுதுங்களா? ஒரு கை அகலமே இருக்குது ஒரு கீரை. பெரிய பெரிய கீரையாக இருக்குது பாருங்கள். கீரை பெரிய பெரிய கீரையாக இருக்குது. நல்லா பெருசு பெருசு நல்லா சூப்பராக வளைஞ்சிருக்கு. ஒரு கீரை நான் கையில் வைக்கிறேன் பாருங்கள், அந்த கை அகலமாக கரெக்டாக இருக்குது. ஒரு கை அகலம் கை அகலம் அளவுக்கு நம்ம கீரை சூப்பராக அருமையாக இருக்குது. புளிச்சக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நன்மைகள் நிறையவே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டாலும் போதும், ரெண்டு டைம் உங்களை வாரத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டாலும் போதும். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கீரை கடைஞ்செல்லாம் சிம்பிளான மெத்தடு தான் எல்லாமே. நமக்கு செலவும் அதிகமாக கிடையாது. நான் மருத்துவ குணங்கள் மட்டும் அதிகமாகவே இருக்குது, செலவுலாம் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டு கட்டு கீரை போதும், சூப்பராக செஞ்சுட்டு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாங்க. புளிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள். பாருங்கள், புளிச்சக்கீரை வந்து நல்லா சூப்பராக கழுவிருக்கோம். நல்லா க்ளீனாக கழுவிட்டோம். கழுவிட்டு அப்படியே அதை ஆஞ்சிட்டு ரெடி பண்ணி மண்பானில் போட்டிருக்கோம். இப்போ வந்து காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் மிளகா, பச்சை மிளகா போட்டு நல்லா காரம் சாரமாக இருக்கிறதுக்காக பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். உரிச்ச பூண்டு இவ்வளோ தாங்க, வேறு எதுவும் இல்லை சேர்க்கலை. தண்ணி தேவையான அளவு தண்ணி எவ்வளோ தலை ஊற்றிங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதை மூடிடலாங்க. மூடிட்டோம்னா ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதிகம் வேணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இதை மூடிட்டோம்னா க்ளீனாக வந்துடும். இப்போ வந்து இந்த மண்பானை நிறைய இருக்குது, வேகும்போது கம்மியாகிடும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதிகமாக வேணும்னு அவசியம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி இருத்துட்டு ஒரு மண்பானையில் போட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு புளி ரெண்டையும் போட்டு கடைஞ்சிட்டு அப்படியே சூப்பராக தாளிச்சிட்டா செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். தேவையான உப்பு எடுத்துருக்கோம். அடுத்து புளி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே அது புளி புளிப்பான கீரை தான், புளி வேணுன்ற அளவுக்கு இருக்குது. இதுக்கு எதுவுமே நாங்கள் சேர்க்கல, கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ எதுவுமே சேர்க்கல. வடகம் சேர்த்து கடைய போகிறோம். ஓகேங்களா? வடகம் சேர்த்து தாளிக்க போகிறோம். இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இது கூடவே கத்திரிக்காய் கூட ரெண்டு மூணு இருந்தால் கட் பண்ணி போட்டு வேக வச்சு கடைஞ்சா இன்னும் அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்படியாவும் செய்யலாம், கத்திரிக்காய் போட்டு கூட செய்யலாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் எதுவும் செய்யலை. போன முறை வந்து இந்த கீரை பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்து கடைஞ்சோம். இந்த முறை குக்கரில் செய்யலைங்க, மண்பானில் தான் செய்கிறோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. மண்பானில் செஞ்சாலும் டேஸ்ட் வேறு லெவலு. அப்படியே பத்து நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா நம்ம இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? கீரை என்னமோ நமக்கு ரெண்டு கட்டு கீரை இருபது ரூபா தாங்க செலவாச்சு. பத்து ரூபா பச்சை மிளகா, பத்து ரூபா வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, ஒரு அஞ்சு ரூபா புளி, ரெண்டு ரூபா உப்பு, ஒரு வடகம், கொஞ்சம் தாளி, இவ்வளோ தாங்க செலவு. வந்து ரொம்ப கம்மியான செலவு தான். ஆனால் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரான எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுங்களா? இந்த நன்மையெல்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி இந்த கீரையை தான் சாப்பிடுவீங்க. ஓகேங்களா? நல்லா வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. அப்புறம் கொதி வந்த உடனே கீரைலாம் சூப்பராக வெந்துட்டுருக்கு. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும், வெந்தோடனே கடைஞ்சிடலாம்.
இது வந்தோடனே கீரை வெந்துருச்சு. இன்னும் பச்சை மிளகா பூண்டு லைட்டாக வேகலை, கீரை மட்டும் சூப்பராக வெந்துருச்சு. இவ்வளோ தாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே நம்ம தண்ணி வடிகட்டி க்ளீனாக கடைஞ்சிடலாங்க. ஓகேங்களா? நல்லா வெந்துருச்சுங்க. இந்தளவுக்கு வெந்தால் போதும். இது தண்ணி வடிகட்டிடலாம். இப்போ நம்ம புளிச்சக்கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணி வடிகட்டாச்சு. இப்போ நம்ம மண்பானையில் போட்டு நம்ம க்ளீனாக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? நம்ம புளிச்சக்கீரை வந்து சூப்பராக அந்த தண்ணி வடிகட்டி அப்படியே வந்து இப்போ மண்பானையில் போட்டு க்ளீனாக கடைஞ்சிட்டோம். ஓகேங்களா? மண்பானையில் போட்டு கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண தாளிக்க போகிறோம். புளிச்சக்கீரை வந்து தாளிக்க போகிறோங்க. தாளிக்கிறது வந்து சின்ன வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே போடலைங்க. வடகம் மட்டும் போடுறோம். வடகம் மட்டும்தான் போடுறோம். நல்லா பொரியட்டும். வடகம் நல்லா தாளிஞ்சி தாளிச்சாச்சுங்க. நல்லா பொரிஞ்சிருக்கு. அப்படியே அது ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. உப்பு காரம் கரெக்டாகவே இருந்தது. இப்போ அப்படியே கலக்கிடுன்னு கலக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. சூப்பரான டேஸ்ட்டாக அருமையாக செய்துட்டோம். நீங்கள் வேணால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த புளிச்சக்கீரை தாளித்து நல்லா கட கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சுங்க. உப்பு காரம் எப்படி செக் பண்ணிடலாம். உப்பு காரம் புளிப்பு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நன்மை என்னன்றதை இப்போ பார்த்துடலாம். பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது இந்த புளிச்சக்கீரை நன்மை என்னன்றதை பார்த்துடலாங்க. இப்போ புளிச்சக்கீரை இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறை நிறைந்துள்ள ஒரு சத்தான கீரையாகும். இது இரத்த ஓட்டத்தை சீராக்குவது, இரத்த சோகை தடுப்பது, எலும்புகளின் ஆரோ ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது போன்ற பல்வேறு நன்மைகள் அளிக்கிறது. சத்துக்கள், வைட்டமின்கள், vitamin A, vitamin B, vitamin C, vitamin E போன்றவை நிறைந்துள்ள கனிமச்சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்றவை உள்ளன. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படும் சேதத்தை தடுத்து தடுக்க உதவுகிறது. பிற புரத கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்து ஆரோக்கியம் ஆரோக்கிய நன்மைகள். இரத்த சோகை தடுப்பு, இரத்த சோகை தடுக்கவும் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவுகிறது. எலும்பு ஆரோக்கியம், எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாடு, இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. குடல் ஆரோக்கியம், மலச்சிக்கல் குறை குறைக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியம், பார்த்திங்களா, இதயத்துக்கு கூட ரொம்ப ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க. இதய ஆரோக்கியம், நீர் கோத்தல் மற்றும் இரத்த நாள பிரச்சனைகள் உள்ளவர்கள் உள்ளவர்களுக்கு நன்மை. புளிச்சக்கீரை அளிக்கிறது. சரும ஆரோக்கியம், சரும சருமத்துக்கும் முடிக்கும் நன்மையாகும். கட்டி கரைத்தல், அதாவது கட்டி உடம்புல கட்டி இருந்தால் கூட அந்த கட்டி வந்து கரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புளிச்சக்கீரை அரை புளிச்சக்கீரை அரைத்து பூசுவதால் கட்டிகள் விரைவில் கரையும். அதாவது உங்கள் உடம்புல கட்டி இருந்தால் கூட இந்த கீரையை பறித்து அரைச்சி அப்படியே அந்த கட்டி உள்ள இடத்துல கட்டிட்டிங்கன்னா இந்த கட்டி கூட கரைச்சி சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நமக்கு அதிகமான நன்மைகள் நிறைய இருக்குது. எலும்பு பிரச்சனை தீருதுங்கிறாங்க. எலும்பு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, இதய பிரச்சனை, அப்படி பல விதமான பிரச்சனை தீருன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் ரத்த அழுத்த கட்டுப்பாடு, குடல் ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம், எலும்பு ஆரோக்கியம், ஆரோக்கிய நன்மைகள், இரத்த சோகைக்கு, ஓகேங்களா, வைட்டமின், கனிம சத்துக்கள், அப்படி பல்வேறு நன்மைகள் இந்த புளிச்சக்கீரை இருக்கிறதால அடிக்கடி இந்த புளிச்சக்கீரை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நம்ம ஒரு சாப்பிடும்போது இதனுடைய நன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிட்டா இன்னும் நம்ம சந்தோஷ சந்தோஷமாக ஆர்மியாக ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். நன்மை நன்மைகள். ஓகேங்களா? அது எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, எவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது, எவ்வளோ நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சிட்டிங்களா? இதே போல் புளிச்சக்கீரை தான் நீங்களும் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாகவே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நாள் எல்லோரும் சாப்பிடக்கூடிய கீரை தான் இது. ஓகேங்களா? நமக்கு செலவு என்னமோ கம்மி தாங்க, அதிகமான செலவு கிடையாது. ஆனால் இது வந்து ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா நிறைய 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 இருக்குது ஆரோக்கியம். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தத்தில் இருந்து அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பாருங்கள். Okay guys.